ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் என்னென்ன திங்ஸ் வாங்கினோங்கிறத தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஹிப்பி நூடுல்ஸ். அப்புறம் வீட்டில் மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுங்க. அதனால் நான் எல்லா பொடியுமே எடுத்திருப்பேன். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச எல்லா பொடியுமே எடுத்திருப்பேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாண்டியன் ஊறுகாய் உங்களுக்கும் பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
அடுக்கி அடுக்கி வைடா. மசாலா பொடி எங்கள் மேகாவுக்கு பிடிச்சது. மங்கள்தீப் சாப்பிட்றாங்க. நிறைய பொடி மட்டும், நான் மசாலா பொடி மட்டும் நிறைய வாங்கியிருக்கேன்.
ஃபஸ்ட்டெல்லாம் நான் பாத்திரம் விளக்கறதுக்கு சோப்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அது அவ்வளோக்கு திட்டு திட்டா அப்படியே தெரிகிற மாதிரி இருந்ததுங்களா. ஆனால் விம்பு யூஸ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளவோ பரவாயில்ல. எனக்கு விம்பு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. அதனால் ஒரு 4 பேக் எடுத்து போட்டுட்டேன். ஆல்ரெடி வீட்டில் 2 பேக் இருக்குது. ஸோ இது மட்டும் தீர்றதுக்கு முன்னாடி அட்வான்ஸாக சில விஷயங்கள் வாங்கி போட்டுருவேன். நான் இப்போ வாங்கியிருக்கிற எல்லா திங்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேக் வீட்டில் ஆல்ரெடி இருக்கும்னு தான் நினைக்கிறேன். மேக்ஸிமம் இருக்கும். ஏன்னா இருக்கும்போதே வாங்கி வாங்கி போட்டுருவோம். அப்புறம் தீர அப்பப்போ தீர்ந்துச்சு அப்படின்னா வீட்டுக்காரர் சத்தம் போடுவார். ஒவ்வொன்றா வாங்கிட்டு வர சொன்னேன்னா அப்படி சொன்னேன் அப்படின்னா மாதம் மாதம் தான் போயிட்டுருக்கோம், உனக்கு வேணுங்கிறத அப்போவே எடுத்து போடு எடுத்து போடுங்கிறேன், அப்புறம் மாதம் கடைசியில் நீ அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு சத்தம் போடுவாருங்களா. அதனால இருக்கும்போதே மேக்ஸிமம் எல்லாத்தையும் எடுத்துருவேன். இந்த மாதிரி கம்ஃபர்டெல்லாம் நான் மேக்ஸிமம் டப்பாவில் எடுக்கவே மாட்டேன். ஏன்னா டப்பாவோட வாங்கினேன் அப்படின்னா அப்படியே டக்குன்னு எல்லாத்தையும் ஊற்றி ஃபுல்லாக கொட்டிடுவேன். அதனால் இந்த மாதிரி நான் பேக் தாங்க யூஸ் பண்ணுவேன். எனக்கு பேக்கெட்னா ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்கிறதையும் சொல்லுங்கள்.
தாஜ்மஹால் டீ பொடி. அது என்னதுடா? சோடா.
எல்லாமே இவங்க ப்ராப்பர்ட்டி, ப்ராப்பர்ட்டி. வரமிளகா பாக்கெட்டு, பாப்பாக்கு பட்ஸு, தீட்டி பெருங்காயத்தூள், ராகி, டவ் ஷாம்பு, ஹமாம் சோப்.
பஜ்ஜி மாவுலேயே ஜிஆர்பி வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. எனக்கு இது ரொம்பவும் பிடிச்சிருக்கு. இதுலேயே நான் வந்து வெங்காய போண்டா, முட்டை போண்டா, வாழைக்காய் பஜ்ஜி அனைத்துமே நான் இதில் தான் போடுவேன்னா பார்த்துக்கோங்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு, உளுந்தம்பருப்பு, பருப்பு எல்லாமே வாங்கிட்டோம்.
கண்ணை இதில் டவ் ஷாம்பு இருக்குது.
ஷாம்பும் பார்த்தீங்கன்னா நான் வந்து டப்பாவில் வாங்க மாட்டேன், இந்த மாதிரி பேக்கெட்டில் தான் எடுத்துக்குவேன். ஏன்னா ஷாம்புமே எனக்கு இப்படி வாங்கினா கூட 2 மாதம் வரைக்கும் கூட மேக்ஸிமம் இருக்கும். ஆனால் டப்பாவோடு வாங்கினா எனக்கு என்னமோ 15 நாள் ஒரு 20 நாள் அப்படிங்கிறதுக்குள்ள சீக்கிரம் தீர்ந்து போன மாதிரி ஃபீல் ஆகிடுங்களா. அதனால நான் இந்த மாதிரி டப்பாவில் தான் எடுத்துக்குவோம்.
கோல்டு வின்னர் அவ்வளோதான்.
அப்புறம் அந்த 5 லிட்டர் கோல்டு வின்னர் அவ்வளவுதான். கொஞ்சம் திங்ஸ்லாம் பாப்பா வந்து பேக்கெட்டை உடச்சி விட்டுட்டாங்க. அதனால் நான் இதில் லிஸ்ட்டில் காட்டலை. இப்போ இதெல்லாம் அடுக்கி வச்சுட்டு நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுடா.
இந்த மாதம் நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் 5000 ரூபாய்க்கு மேலே வாங்கினதால எங்களுக்கு கொஞ்சம் கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம்.
இவ்வளோ கம்ஃபர்ட்டை பார்த்தீங்களா? எத்தனை இருக்குன்னு பார்க்கலாமா? 1 2 3 4 8, 8 கம்ஃபர்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம்
ஒரு ப்ரஷ்ஷு
கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2 சைக்கிள் அகர்பத்தி கொடுத்துருக்காங்க. அப்புறம் கல்லுப்பு 1 2 3 4 5. இது இன்னொரு கல்லுப்பு பாருங்க. 6 7 7 கல்லுப்பு கொடுத்தாங்க. ஒரு சில்லி பவுடர் கொடுத்தாங்க.
சாரி, ரெண்டு ஃப்ரூட்ஸ் வாங்கணும், மறந்துட்டேன் இதில் காட்டுறதுக்கு. அவ்வளோதான் நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினோம். கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கணும், அவ்வளோதான். இப்போ இங்கே டோட்டல் பில் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
இந்த மாதம் வாங்காததெல்லாம் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் மந்த் நாங்கள் வாங்குவோம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய், டாட்டா.